எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The supreme purpose of human life is to attain God. அதாவது எல்லா மனிதர்களிடமும் குறிக்கோள், அவன் அடைய வேண்டிய எல்லை, அடைய வேண்டிய முடிவு, அடைய வேண்டிய குறிக்கோள் எதுவென்றால் இறைவனை அடைவதே. ஒரு ஒவ்வொருவனுக்கும் நீ பலவித குறிக்கோளையும் வைத்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட மிகவும் தலையான குறிக்கோள் எது என்று Ramakrishna Paramahamsa சொல்கிறார் என்றால் இறைநிலை அடைவதே. தனது வாழ்க்கையில் இறைநிலை அடைவதுதான் மிக தலையான குறிக்கோள். நாம் ஒரு கம்பெனிக்கு முதலாளியாக வேண்டும், கம்பெனியில் பெரிய த தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும், இல்லை நாம் க அரசு அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவிக்கு வர வேண்டும், இல்லை மந்திரியாக வேண்டும் என்ற குறிக்கோளெல்லாம் பலருக்கு இருக்கலாம். இவைகளை எல்லாவற்றையும் விட மிக சிறந்த குறிக்கோள் ஒரு மனிதனுக்கு இருக்க முடியும் என்றால் அது இறைநிலை அடைவது. ஆனால் இந்த குறிக்கோளை எல்லாராலும் வைத்துக்கொள்ள முடியும், எல்லாராலும் தேவையான முயற்சியை செய்து கொள்ள முடியும். ஆனால் என்னால் ஒரு அரசியல்வாதியாக முடியாது, என்னால் ஒரு பெரிய நிறுவனத்து தலைவராக முடியாது. ஆனால் எல்லாராலும் இறைநிலை அடைய முடியும். அதற்கு மிக எளிமையான வழிகள் இருக்கின்றன, கடுமையான வழிகள் எதுவும் கிடையாது. இறைவன் தன்னை நாடி வருவதற்கு யாருக்கும் கடுமையான பாதையினை ஏற்படுத்தி வைக்கவில்லை. ஏனென்றால் இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார், நீங்கள் இருக்கும் இடத்திலே இருக்கிறார். நீங்கள் கண்களை திறந்து பார்த்தால் போதும், அவன் காட்சி தருவான். இறை காட்சி எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் நடந்து கொண்டு தான் இருக்கிறதா. நாம் தான் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறோம். நாம் நம் கண்களை திறந்தால் இறை காட்சி நமக்கு கிடைக்கும். அதுக்கு செய்ய வேண்டியது என்ன? நமது மந்திரங்களை மட்டும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நமது மந்திரங்கள் தான் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இன்புடன் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.